அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை மக்களே. ரொம்ப ரெண்டு நாளாக ரொம்ப ஹெவி ஜுரம் வந்துருச்சு. என்னன்னு தெரியல. இந்த குளிர்லையும் தண்ணியில் ரொம்ப வேலை பார்க்குவேன், அதனால என்னன்னு தெரியல. அல்லாவுடைய சோதனை, ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால் வீடியோ என்னால் ரெண்டு நாள் போட முடியல. அல்ஹம்துலில்லாஹ், இருந்தாலும் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உடம்பு நல்லா இருந்ததும் நானே வீடியோ போடுறேன். அல்லாவுக்காக மனம் பொறுத்துக்கோங்க, எனக்காகவும் துவா செய்யுங்க. வீடியோ வந்து யூடியூப்பில் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டா ஏதாச்சும் பண்ணுவானுங்க, இதை பிளாக் பண்ணிவிடுவாங்கன்ட்டு வேறு பயம் காட்டுறாங்க யூடியூபர்ஸ் எல்லாம். அதனால தான் சரி ரெண்டு நாளாக வீடியோவே போட முடியல. சரி இன்றைக்கி போடாட்டி போனால் ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும், அப்புறம் நல்ல விஷயத்த மக்களுக்கு எத்தி வைக்க முடியாது, பிளாக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் என்னென்ன பண்ணணும் ப்ராசஸ் கூட எனக்கு தெரியல. அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ போடுறேன். மக்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒருத்தவங்களுக்காக நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்கள் குடும்பத்தை நல்ல விதமாக வச்சுப்பான். அதனால் எனக்காகவும் துவா செய்யுங்க, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சின்ன பிள்ளைங்க, வாயிலா ஜீவனு எல்லாம் இந்த பனியில் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. பகல்லையே பனி அதிகமாக வந்துடுது, நைட் டைம் சொல்லவே வேண்டாம். சூரியனை அல்ஹம்துலில்லாஹ் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் கொஞ்சம் மக்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடம்ப வந்து கொஞ்சம் பார்த்து தெம்பாக சாப்பிடுங்க. நல்லா உங்களுக்கு போய் செய்வான். எந்த சோதனை வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்காக தாங்கிக்கோங்க. ரெண்டு நாள் நான் கடந்த கடையே வேறு. அல்ஹம்துலில்லாஹ் என் ஹஸ்பண்டு பக்கத்தில் இருந்ததுனால கொஞ்சம் தெம்பு தைரியமாக நான் இருந்தேன். இல்லாட்டி ரொம்ப தலை வலி, உடம்பு வலி எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. உடம்பு வலியை கூட தாங்கிக்கலாம் போல், இந்த தலைவலியை என்னால் தாங்க முடியல. அவ்வளோ ஹெவி வலியாக இருக்குது. எப்பேற்பட்ட உடம்பு நல்லா வலுவாக இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, அல்லாவுடைய சோதனை நமக்கு வந்துடுச்சுன்னா அந்த சோதனையை தாங்கிக்கிறதுக்கு ஈமானுடைய உறுதி இருக்கணும். வலி இருக்க தான் செய்யும் அல்ஹம்துலில்லாஹ். அந்த வலியே ஒரு தினுசாக வலிக்கும். அந்த வலியை தாங்கிக்கணும். அல்லாவுடைய சோதனையான அந்த வலியை தாங்கிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாவுக்காக பொறுமையோடு இருந்தால் அல்லாஹ் அதுக்கேற்ற இந்த நான் இவ்வளோ சோதனையை தாங்கி இருந்தேன்னா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கழிப்பான். இந்த ரெண்டு நாள் நான் பட்ட அவதி அல்லாஹ் என்னுடைய பாவத்தை கொஞ்சமாவது போக்கியிருப்பான்ற நம்பிக்கை அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நிறையா இருக்குது. நான் அல்லாவுடைய அடியார். வேதனைப்படுறதையும் சோதனை அதிகமாக்குறதையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். ரெண்டு நாளுக்கு அப்புறம் என் உடம்பு இப்போ கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. இருந்தாலும் என்னால் வீடியோ போட முடியல மக்களே. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் என் உடம்பு கிளியர் ஆகுன்ற நம்பிக்கையில் அல்ஹம்துலில்லாஹ் நான் வீடியோ போடுறேன். எனக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் மக்களுக்காக துவா செய்யுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. அல்லாஹ் எல்லாருக்கும் துணை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.